வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று கொடுத்ததுலேயே நம்ம ஒரு ஃபுல் டிஜிட் தான் கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருந்தோம். 746 நம்ம ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங்கு. ஏன்னா இது வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ராவாக இருந்ததுனால நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு கிடச்சிது. என்ன காரணம்னா எஸ்எஸ் கம்பெனி நம்ம ரெகுலராக வந்து நம்ம எடுக்கக்கூடிய ட்ராங்கிறதுனால நமக்கு அது ஈஸியாக கிடச்சிது, ஒரு அருமையான மெத்தடு. சரிங்களா? அதே மாதிரி இந்த தனலட்சுமியோடைய பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. முதல் ட்ராவே நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, முதல் ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா 735 அப்படின்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நம்ம கொண்டு வர 735லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது இந்த ட்ராவில் பார்க்க போகிறேன். ஏன்னா அதுதான் முதல் ட்ரா, இது ரெண்டாவது ட்ரா தனலட்சுமி. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்டாக நம்பர்கள் கிடைக்குதா, இல்லை வந்து பெண்டிங் நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். நேற்று அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அதுவும் குறிப்பாக சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக 18 16 நாளாக வராமல் இருந்து அந்த ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கிடச்சிது. எஸ்எஸ் கம்பெனியோடைய எப்பயுமே வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு அப்படி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் அப்படியே ஒட்டி அப்படியே வச்சுருந்தாங்க. பாருங்கள் பாருங்கள், 467 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு நேற்று. அதே மாதிரி அடித்த நம்பரை பார்த்தீங்கன்னா 7 நம்பர் தூக்கி ஏ போல் வச்சாங்க, 4 நம்பரை தூக்கி பி போல் வச்சாங்க, நடுவில் இருக்கிற நம்பர் எடுத்து சி போல் வச்சுட்டாங்க. அப்போ நமக்கு நேற்று வந்து அடிக்கப்பட்ட நம்பரு ட்ரா நம்பரு அப்படியே ரிசல்ட்டையும் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரி நம்ம கொடுத்தாங்க. இது எஸ்எஸ் கம்பெனி எப்போயுமே கொடுக்கக்கூடியது தான். அப்படி அந்த நம்பர் தான் நம்ம கனெக்ட் பண்ணி நேற்று கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அது போக நமக்கு நேற்றே வந்து நமக்கு இந்த 4 நம்பர் 6 நம்பர்லாம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கணக்கில் வந்துச்சு. அதை நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு 4 நம்பர் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் கன்ஃபார்ம் 2 நம்பராக நமக்கு கண்டிப்பாக வின்னிங் வரணும். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கு இந்த ட்ராவை. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொண்டு வந்திருக்கு. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து இந்த தனலட்சுமி ரெண்டாவது ட்ரா நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது நமக்கு தனலட்சுமியாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு நல்ல வின்னிங் எடுத்து கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதில் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 6, சி போர்டில் 37 நாள் பெண்டிங்கு. நம்ம ஆவரேஜாக நம்ம பார்க்கும்போது 1ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதாவது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மேபி இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 4, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நேற்று வந்து சில்லி மூணாம் நம்பரு. அடுத்த நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது 4, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் ஒரு 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 23, சி போர்டில் 1 தான். ஏன்னா நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு 55 வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 16, சி போர்டில் 19. அப்போ நமக்கு 16 19ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் இருந்துச்சு. இதில் வந்து 19 நாளாக இருந்த அந்த சி போர்டு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க ஆறாம் நம்பர். சரிங்களா? அதை நமக்கு விட்டுறலாம். அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5 நாளாக இருந்துச்சு, அது நமக்கு எடுத்துட்டாங்க. 7 நம்பரை 0. இனி வந்து பி போர்டில் 14, சி போர்டில் 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் 55, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10. அப்போ நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், சரி 8ஆம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதே மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் சி போர்டில் 0, ஏ போர்டில் பி போர்டில் மட்டும் 15 நாளாக பெண்டிங் இருக்குது. அதை கொஞ்சம் அதே மாதிரி 0 எடுத்துக்கிங்கன்னா 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 9, சி போர்டில் 0. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ட்ரா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நமக்கு இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நம்ம கணக்குக்கு வந்துடுவோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. ஏன்னா இப்போ அது வந்து நமக்கு போன வாரம் வந்து 500 நமக்கு என்ன ஆடுனாங்க, போன வாரம் நமக்கு 753, 735, 735ங்கிற இந்த நம்பர் ஆடினாங்க. அதையும் நம்ம கணக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன வந்திருக்கு, ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 309ன்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கவனமாக வச்சுக்கணும். 309ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 746ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையாவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதா பாருங்கள். இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க, 746 தான் அடித்தாங்க. இந்த 746க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு 8ஆம் நம்பர் கொண்டு வருவோம். ஏன் 8ஆம் நம்பர்னால் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 7க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும், 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் கிடைக்குது. அப்போ 8ஆம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7க்கு 8, 4க்கு 8, 6க்கு 8 அப்படின்னு நமக்கு 3 போர்டுக்குமான 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங் நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 55, 10. அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அள்ளி கொடுக்குது. 8ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு 8ஆம் நம்பருக்கு பேசிக்கான சில வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். சரிங்க, யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். சரிங்க, 4ஆம் நம்பர் என்ன கணக்குன்னா 4க்கு 7க்கு 4, அதே மாதிரி 6க்கு 4, ரெண்டு நம்பருக்குமே வந்து நமக்கு அதிகமாக வந்து 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 6ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும், 7ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும். அது மிஸ் பண்ண முடியாத நம்பர் இல்லையா? அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 4 நம்பர் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து மேலே பாருங்கள் 2 2 3 3 4 4 வரலாம் இல்லையா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏற்கனவே பாருங்கள் 2 2 3 3 4 4ன்னு வரலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ பி போர்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி 2 2 3 3 4 4 அப்படி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி மேலே வந்திருக்குது, ஆனால் பட் 0 வந்துருச்சு, 0 1 1ன்னு வந்துருச்சு, 1 0 1ன்னு வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா நமக்கு அதுவும் நமக்கு அதே மாதிரி வந்துருங்க பாருங்கள். டபுள் 2 1 2 3 2 4. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2 4 நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பி போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் இங்கே மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மேலே கொடுத்த நம்பர் அப்படியே கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? பட் வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. 6ஆம் நம்பர் 7க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 6ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் இப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும், அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல பெஸ்ட் பண்ணணும். ஒன்று தான், 1ஆம் நம்பர் தான் வரணும். பட் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அதை கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் எப்படி சுற்றினாலும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. பட் அந்த இடத்துல 1ஆம் நம்பர் வரக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பர் நமக்கு சொல்லிட்டு இருக்க இல்லையா, அதிகமான பெண்டிங் நம்பரில் 1ஆம் நம்பர் 20 37ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒருவேளை 1ஆம் நம்பருக்கான சான்ஸும் அந்த இடத்துல மேட்ச் ஆகலாங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள், பேசிக்காக இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நமக்கு நல்ல வின்னிங் தான் வரணும், அதுக்காக தான் கொடுக்குறேன். அதே மாதிரி 7ஆம் நம்பர் என்னங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க சம்மந்தமே இல்லைனா? ஆமாம், 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புனா 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கேன். இப்போ வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 5 நாள் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நீ 14 35ங்கிற 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக தானே இருக்குது. நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது 16 நாளாக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்க, 14 15 நாளாக இருக்கக்கூடிய நம்பர் 7 நம்பர் இருக்குது இல்லையா? 35 நாளாக இருக்கக்கூடிய நம்பர் 7 நம்பர் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது 7க்கு 4, 7க்கு 7, 7க்கு 4, 6க்கு 7ங்கிற நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து 3 போர்டு பெண்டிங் நம்பரை பேச வச்சியும் 2 போர்டு பெண்டிங் நம்பரை பேச வச்சு தான் கொடுத்துருக்காங்க. 3 போர்டு 2 போர்டுனா 1 1 2 போர்டாச்சா. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு. அதே மாதிரி 5ஆம் நம்பரை 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு. இது வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு, அதனால் நான் அதை விட்டுருவோம். நமக்கு வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரை பாருங்கள், நமக்கு பி போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் பாருங்கள். 5ஆம் நம்பர் 23 நாளாக இருக்குது. பி போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம், பி போர்டில் 6ஆம் நம்பர் வந்து 16 நாளாக இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து 17 நாளாக இருக்குது பி போர்டில். 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 55 நாளாக இருக்குது. 9ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளாக இருக்குது. அதிகமாக பி போர்டு தான் பெண்டிங்கில் நிற்கிது. ஏ போர்டை விட பி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நிற்கிது. எப்படின்னு கேட்டிங்கன்னா 55, 14, 16, 23, 15 அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் தான் நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி எதுவும் வருதான்றதையும் பார்த்துக்குங்க. பி போர்டு மட்டும் மேட்ச் ஆகுதுங்க எனக்கு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் இங்கே பாருங்கள். இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு அங்கே தான் இருக்குது. 15, 23, 16, 40, 14, 55, 15 அப்படிங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர். சி போர்டில் கூட நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு இன்றைக்கி. சரிங்க, இன்னைக்கு வந்து 12 நாளாக வந்து 3ஆம் நம்பர் வராமல் நிற்கிது. அடுத்து வந்து நமக்கு 35 நாளாக வந்து 7ஆம் நம்பர் வராமல் நிற்கிது. அடுத்து வந்து கீழே வந்து நமக்கு 10 நாளாக வந்து 8ஆம் நம்பர் சி போர்டில் வராமல் இருக்குது. அவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன கணக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் 7, 6, 4, 8ங்கிற இந்த நம்பருக்குள்ளே வரணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.